சிவாய நம, சித்தாய நம. நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். முக்தி பாதையின் மூன்றாம் பாகத்தில் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போது ஆன்மீக தேடல் ஏன், இதுக்கான விளக்கமும் பாகம் மூன்றிற்கான கல்வியும் இப்போ இந்த பதிவில் சொல்லப்படும். அதாவது ஏன் இதெல்லாம் பண்ணணும், ஏன் தியானம் பண்ணணும், ஏன் பிராணாயாமம் பண்ணணும், ஏன் ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இது போன்ற கேள்விகள், இதனால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிற கேள்விகளுக்கு முதல்ல நீங்கள் ஒரு பதிலை தெரிஞ்சுக்கணும். அதாவது உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இப்போ படித்தவங்க இருப்பாங்க, அதே மாதிரி படிக்காதவங்களும் இருப்பாங்க. படித்தவங்களை அறிவாளின்னு சொல்கிறோம், படிக்காதவங்களை பாமரர்கள்னு சொல்கிறோம். இப்போ பாமரர்கள் ஒரு தவறை செஞ்சால் படிக்காதவன் அறியாமையில் செஞ்சுட்டான், மன்னிச்சிடலாம், தெரியலை, ஐயோ பாவம் இப்படி சொல்கிறத நாம் பார்க்குறோம். இதே படித்தவன் செய்தால் நீ படிச்சிருக்கியே, படிச்சிருந்தும் இப்படி செஞ்சிட்டியே அப்படின்னு சொல்லி குற்றம் சுமத்துறோம். அந்த குற்றத்திற்கான பதிலையும் தண்டனையையும் அவங்களுக்கு வழங்குகிறோம். அந்த மாதிரி இந்த ஆன்மீகம் எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, இந்த படித்தவர்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள், சமூக கடமைகள், குடும்ப கடமைகள் எவ்வளவு இருக்கோ அதுபோல் ஆன்மீகத்தை அறிந்தவர்களுக்கும் கடமைகள் அதிகளவில் இருக்குது. இப்போ அறியாதவர்கள் செய்யும் பொழுது அதனை நாம் மன்னித்து மறந்து அனுசரித்து போயிடுறோம். அறிந்தவர்கள் செய்யும் பொழுது தான் அதை நாம் குற்றமாக பார்க்குறோம். அந்த வகையிலே ஆன்மீகத்தை அறிந்தவர்கள் அனைவரும் தான் கடவுளின் பார்வையில் உயிருள்ளவர்களாக பார்க்கப்படுகிறார்கள், மனிதர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆன்மீகத்தை அறியாதவர்கள் அனைவரையும் பாமரர்கள் போலவும் எதுவும் அறியாத ஒரு பிறவி பிராணிகள் போலவுமே ஆன்மீக பார்வை உள்ளது. ஏன் அப்படின்னா, அறியாதவர்கள் அனைவரும் சிற்றின்ப மோக போகத்தில் மூழ்ந்து நிறைய துன்பங்களையும் நிறைய கஷ்டங்களையும் அறியாமையில் சிக்கி அல்லல் பட்டு கொண்டு இருப்பாங்க. இதே அறிந்தவர்கள் இந்நிலையிலிருந்து வேறுபட்டு பிறருக்கு போதிப்பவர்களாக, இன்ப துன்ப சுழற்சியிலிருந்து விடுபட்டவர்களாக, ஆசையற்று மோகபோகமற்று உலகில் அவர்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கொள்வதை விட இந்த பிரபஞ்சத்தின் வளர்ச்சிக்கும் மக்கள் வளர்ச்சிக்கும் அவர்களால் முடிந்த ஞானத்தை கொடுப்பவர்களாக இருப்பார்கள். எப்போ நாம் பிறருக்கு கொடுக்கிற நிலையில் இருக்கிறோமோ அப்போது நமக்கு பொறுப்புகளும் கடமைகளும் அதிகளவில் இருக்குது. பற்றுகளை எல்லாம் நீக்கியவர்களுக்கு என்ன கடமை இருக்குது அப்படின்னா, இந்த பற்றில் சிக்கி தவிப்பவர்களை, அதாவது கடலில் சிக்கி தவிப்பவர்களை மீட்டு கரையில் சேர்த்து உயிரை காப்பாற்றுவது போல மாயையில் சிக்கி துன்புறும் மக்களை, அறியாமையில் சிக்கி அவதிப்படும் மக்களை கல்வி கற்ற ஒரு ஆன்மீக கல்வி கற்ற ஆசான் எப்படி கடலிலிருந்து மீட்டெடுப்பது போல இந்த துன்பத்திலிருந்து, அறியாமை என்னும் மாயையிலிருந்து இந்த மக்களை மீட்டெடுக்கும் கடமைகளை சுமந்து கொண்டு இருப்பவர்கள் என்று பொருள். அந்த வகையில் நீங்கள் சில விஷயங்களை எல்லாம் ஆழமாக புரிஞ்சுக்கணும். உங்கள் மனசுக்குள்ளேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த தியானம், இந்த யோகம், இந்த அஷ்டாங்கம் பயிற்சிகள், கிரியை, சரியை, இதன் மூலமாக 4 வழிகளை இறைவன் கொடுத்துருக்கிறாரு. இந்த 4 வழிகளில் உங்களுக்கு எது பயன்படுதோ, எது முடியுதோ அந்த வழியில் நீங்கள் நடந்து சென்று இறைவனை அடையலாம். இறைவனை அடைவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான பயிற்சியை தான் நாம் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் நீங்கள் வாழும் வரை நீங்கள் சம்பாதிப்பதாக இருக்கட்டும், நீங்கள் சேர்த்து வைப்பது, சேர்த்து வச்சிருக்கிறதாக இருக்கட்டும், உங்கள் கூட இருக்கிற உறவுகள், நண்பர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கட்டும், மடிந்து போனோம் அப்படின்னா 2 நாள் கூட உங்களுக்காக வருத்தப்பட மாட்டாங்க. ரொம்ப நெருக்கமானவர்களாக இருந்தால் அதிகபட்சம் போனால் 30 நாட்கள், அதுக்கு மேலே மறந்துட்டு அவங்கவுங்க வாழ்க்கை வேலையை பார்க்க போயிடுவாங்க. இதுதான் இயல்பு. அதுக்கப்புறம் மரணத்துக்கு அப்புறம் நீங்கள் போய் சென்று அடைகிற இடம், சேரும் இடம் பாதுகாப்பானதாகவும், மேலும் பிறந்து இங்கே கஷ்டப்படாமல் திருப்பி திருப்பி இந்த மாயையில் சிக்கிக்கொள்ளாமல் நிரந்தரத்துவமான ஒரு நல்ல நிலையில் வாழ்க்கையை நீங்கள் முடித்து இறைவனிடம் சென்று அடைவதற்கான ஒரு நல்ல மார்க்கம்தான் இந்த முக்தி தரும் மார்க்கம். இந்த மார்க்கத்தில் பயணம் செய்வது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான ஒன்று, உரிமையான ஒன்று. இது யாருக்கோ சொந்தம், எனக்கு இது சொந்தம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் முக்தியின் நோக்கம் கட்டாயமாக இருக்கணும். அதுதான் உங்களுக்கு தேவையானது. எப்படி நீங்கள் பசிச்சா சாப்பிட்றீங்களோ, தூக்கம் வந்தால் தூங்குறீங்களோ, ஆசைப்படுறதெல்லாம் வாங்கி அடையிறீங்களோ, அதிலெல்லாம் எப்படி ஆர்வம் காட்டுறீங்களோ, அந்த அளவுக்கு ஈடு இணையற்ற ஒரு முக்கியமானது உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் முக்தி அடைகிறது தான். இந்த முக்திக்கு வழிகாட்டுறதுக்கான ஒரு நோக்கத்தில் தான் என்னுடைய இந்த பதிவை நான் உங்களுக்காக ஒளிபரப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். சரி, இப்போ என்ன பார்க்க போகிறோம் இந்த பதிவில் கல்வி அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். பிராணாயாமம். இந்த பிராணாயாமத்தில் நீங்கள் செய்ய போகிறது என்ன அப்படின்னா, காற்றை இறுக்கமாக பிடிப்பது. அதாவது காற்றை பிடிக்க முடியுமாங்க? கண்ணுக்கே தெரியாத எப்படி பிடிக்க முடியும் அப்படின்னா, நிச்சயமாக காற்றை உங்களால் பிடிக்க முடியும். ஓடிக்கொண்டு இருக்கும் காற்றை உங்களால் பிடிச்சு நிறுத்த முடியும். அதற்கான பயிற்சி தான் இந்த பிராணாயாமம். முதல்ல பிராணாயாமத்திற்கான அர்த்தத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
உங்கள் உடம்புல இருக்கிற கோஷங்கள் 5 வகை கோஷங்கள் இருக்குது. தச வாயுக்கள் வந்து இருக்குது. 10 வகையான காற்று அப்படின்னு அர்த்தம். இந்த வாயுக்களை எல்லாம் ஜென்ம ஜென்மமாக உங்கள் உடல் வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனை பிறவிகள் எடுத்தீங்களோ அத்தனை பிறவிகளிலும் இந்த வாயுக்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு பிறவி நீங்கள் வாழ்ந்து முடித்து இறந்துட்டீங்கன்னா உங்கள் உடம்புலேருந்து இந்த 10 வாயுக்களும் 5 கோஷங்களும் வெளியேறிடும். திருப்பி நீங்கள் மறு உடல் எடுத்து மறுபிறவி எடுக்கும் பொழுது அதே கோஷம் அதே வாயுக்கள் வந்து உங்கள் உடம்புல ஒட்டிக்கும். அதனால தான் கர்ம பதிவுகள் முன்னாடி ஜென்மத்தில் செய்த பாவங்களை புண்ணியங்களை இந்த ஜென்மத்தில் எப்படி அனுபவிக்கிறோம் அப்படின்னா இந்த காத்துக்கள் வழியாக தான் நீங்கள் அனுபவிக்கிறீங்க. எல்லாரும் தான், நானும் சேர்த்து தான். அதாவது இப்போ இறந்து போயிட்டதுக்கப்புறம் மறுபிறவி எடுக்கும் பொழுது இந்த சஞ்சித்த கர்மா எப்படி வந்து ஒட்டிக்குதுன்னா இந்த தச வாயுக்கள் மூலமாக தான் வந்து ஒட்டிக்குது. அதனால தான் இந்த பிறவியில் நீங்கள் நிறைய பிராரப்தம் எல்லாமே உங்களுக்கு இன்ப துன்பம் கலந்ததாக இருக்குது. பாதி இன்பம்னா நீங்கள் இப்போ செய்கிற பிராரப்தம், துன்பம்னா முன்னாடி வச்சிருக்கிற சஞ்சித கர்மா. இது ரெண்டும் ரிலேட்டடாக தான் மாயை வந்து உங்களை ஆட்டி படைக்குது, சிக்கிக்கிட்டு கஷ்டப்படுறீங்க. முதல்ல இந்த தச வாயுக்களை வந்து சுத்தம் பண்ணணும். அதே மாதிரி பஞ்ச கோஷங்களை வந்து சுத்தம் பண்ணணும். இந்த பிராணாயாமத்தின் வழியாக இவைகளை எல்லாம் நீங்கள் சுத்தம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் மூச்சு காற்றை வந்து நீங்கள் பிடிக்க முடியும். நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, காற்றை பிடிக்கிறது, அந்த மாதிரி உங்களால் பிடிக்க முடியும். இடது பக்க மூக்கு துவாரம் வழியாக சுவாசம் நடப்பதை இடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சந்திரகலை அப்படின்னு சொல்லுவாங்க. வலது பக்கத்தில் மூச்சு வருது இல்லையா துவாரம் வழியாக, அதை வந்து சூரியகலைன்னு சொல்லுவாங்க. இந்த வழியாக சுவாசம் நடப்பதை நீங்கள் முதல்ல கவனிக்கணும். முழு 2 மூக்குலையும் சேர்த்து வருது பார்த்தீங்களா, அதை வந்து சுழுமுனை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைனா அக்னிகலை அப்படின்னு சொல்லுவாங்க. நடுவில் சேர்த்து விடுற மூச்சுக்கு வந்து அக்னிகலைன்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் முறையாக கவனிக்கணும். முதல்ல இந்த மூச்சை வந்து நீங்கள் முறையாக கவனிக்கணும். இது ஒரு சத்தம் வந்து எழுப்பும். அந்த சத்தம் வந்து என்னன்னா ஹம் ஷோ அப்படின்ற ஒரு வேர்டை நீங்கள் உச்சரித்து பாருங்கள். அதே மாதிரி ஷோ ஹம், இதையே ரிவர்ஸாக போட்டு பாருங்கள். புரியுதுங்களா? ஹம் ஷோ ஷோ ஹம் அப்படிங்கிற சவுண்டில் தான் இந்த மூச்சு காற்று வந்து கேட்கும். இதை நீங்கள் கவனித்து முள்ளை இழுத்து மூச்சை வந்து இழுத்து நிறுத்தி வெளியில் வந்து விடணும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து விட விட என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கோஷங்கள்லையும் எல்லாத்துலேயும் படிஞ்சிருக்கிற அழுக்குகள் எல்லாமே உங்களுக்கு சுத்தமாகும். அதாவது முள்ளை நிறுத்தணும். ரேசகம், பூரகம், கும்பகம் அப்படின்னு நீங்கள் மொத்தமாக இழுத்து வந்து நிறுத்தி விடுறத, உள்ளே நிறுத்துறதை வந்து கும்பகம்னு சொல்லுவாங்க.
ரேசகம் உள்ளே இழுக்கிறது, வெளியே விடுறது வந்து பூரகம், உள்ளே நிறுத்துறது வந்து கும்பகம். இந்த வழியில் நீங்கள் பிராணாயாம பயிற்சியை வந்து நீங்கள் தினமும் வந்து பண்ணணும். பண்ணிக்கிட்டே தான் நீங்கள் இதெல்லாம் முடிச்சுக்கிட்டே தான் நீங்கள் ஒவ்வொரு பயிற்சியாக தொடங்கணும். இந்த தசவாயுக்களையும் பஞ்ச கோஷங்களையும் சுத்திகரிப்பு பண்ணி முடிச்சிட்டதுக்கு பிறகு உங்களுடைய பிராணன் வந்து சுத்தமாக மாறிடும். பிராணம்னா என்னென்னா உயிர் காற்று. இந்த உயிர் வந்து சுத்தமான ஒரு நிலைக்கு வந்ததுக்கப்புறம் இதை நீங்கள் உடலில் நிறுத்தி உள்ளே வச்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா, இந்த காற்றை வந்து இறுக்கி பிடிச்சி வச்சிங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு அப்படி ஒரு மாற்றம் உங்கள் உடல்லையும் மனசுலையும் வாழ்க்கையின் அனுபவத்துலையும் உங்களால் வந்து உணர முடியும். இந்த மூச்சு காற்றை பிடிச்சு வச்சு உள்ளே நிறுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னபடி தான் உங்கள் மனம் வந்து கேட்கும். மனம் சொன்னபடி நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. நீங்கள் சொன்னபடி உங்களுடைய மனம் வந்து கேட்கும். எப்படி நீங்கள் ஒரு புதுசாக காரு வாங்குறப்போ டிரைவிங் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, கார் போகிற போக்கிலெல்லாம் போய் முட்டிக்கிறீங்க, உடச்சிக்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரி இதே நீங்கள் காரை ஓட்ட நல்லா கற்றுக்கிட்டதுக்கு பிறகு நீங்கள் சொல்கிறபடி அது நீங்கள் இயக்கிறபடி இந்த ரோட்டில் வந்து காரை டிரைவிங் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் இந்த பிராணாயாமத்தின் மூலமாக பிராண காற்றை நீங்கள் சுத்தம் செய்து நீங்கள் இழுத்து பிடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால், இந்த காற்றை உள்ளே நிறுத்திட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் மனம் நீங்கள் சொன்னது போல் கேட்கும். மேலும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். சிவாய நம, சித்தாய நம. வணக்கம்.